பிரியமானவர்களே, இன்றைக்கும் தாவீது ஜெபிக்கிற ஒரு அழகான ஜெபத்தை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். 119ஆம் சங்கீதம் 77ஆம் வசனம். நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவரிடத்திலிருந்து இரக்கத்தை எதிர்பார்த்து தாவீது ஜெபிக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை எனக்கு காண்பியும், உம்முடைய இரக்கம்தான் நான் உயிர் வாழ்வதற்கு உதவி செய்யும், உம்முடைய இரக்கம்தான் என்னை பெரியவனாக்கும், உம்முடைய இரக்கம்தான் என் அவமானத்தை மாற்றும் என்று அறிந்தவராய் அவர் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக ஜெபிக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நாமும் இந்த ஜெபத்தை எடுப்பது மிக மிக அவசியம். ஏனென்றால் ஆண்டவருடைய இரக்கம்தான் நம்மை வாழ வைக்கிறது. யோசித்து பாருங்கள், நாம் எத்தனை தவறுகள் செய்திருக்கிறோம், எத்தனை துரோகங்களை செய்திருக்கிறோம், எவ்வளவு அக்கிரமங்கள், மீறுதல்கள், அவற்றின் மத்தியில் நாம் உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய கிருபைதான், அதற்கு காரணம் அவருடைய இரக்கம்தான். அவர் இரக்கத்தினால் நம்மை மன்னிக்கிறதினால் தான் நாம் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை யோசித்து பாருங்கள், நாம் செய்கிற தவறுக்கு அவர் உடனே உடனே தண்டனை கொடுப்பார் என்று சொன்னால் இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் உயிரோடு இருப்போம்? ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவருடைய இரக்கங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறதுக்காக அவருக்கு நன்றி சொல்லுங்கள். அது மாத்திரம் அல்ல, நான் வாழ்வதற்கான இரக்கங்களை ஒவ்வொரு நாளும் எனக்கு தாரும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். அன்றைக்கு தாவீது ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடினார். ஆண்டவர் இறங்கினார். எப்பொழுது தெரியுமா? அவன் பத்சேபாளிடத்தில் தவறு செய்த போது ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடினார். ஆண்டவர் இறங்கினார். தனிமையில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கை மாத்திரம் இப்படி இருக்கிறது, நான் தனித்து விடப்பட்டவனாய் இருக்கிறேனே என்று அங்கே இரக்கத்திற்காக வேண்டினார். ஆண்டவர் இறங்கி சிங்காசனத்தை கொடுத்தார். எனக்கு பிரியமான தேவச்சனமே, இப்படியாய் தாவீதினுடைய ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் இரக்கத்தை கட்டளையிட்டாரே. இன்றைக்கும் அதே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் இரக்கத்தை கட்டளையிட போதுமானவராயிருக்கிறார். உங்கள் பாவங்களை மன்னிக்கும்படியாய், உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும்படியாய், உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றும்படியாய், உங்களை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்தும்படியாய் ஆண்டவருடைய இரக்கங்கள் உங்கள் மேல் மிகவும் பெரியதாய் இருக்கிறது. அதை பிடித்து கொண்டவர்களாய் அவருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே இந்த இரக்கம் எனக்கு ஒவ்வொரு நாளும் கிடைப்பதாக என்று ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடுங்கள். ஏனென்றால் எந்த மனிதனையும் உயர்த்துகிற மேன்மைப்படுத்துகிற அதிகாரம் ஆண்டவருக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. அவருடைய கிருபைக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. அவர் இரக்கம் வைத்தால் மாத்திரம்தான் இதெல்லாம் நடக்கும். ஆகவே அதை அறிந்தவர்களாய் அவருடைய இரக்கத்திற்காக மன்றாடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.